எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு. நானே தேடி தேடி பார்த்துருந்தாலும் இப்படி ஒரு பொண்ணை பார்த்துருக்கவே முடியாது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நீங்க பேசி முடிச்ச பிறகுதான் கை நனைப்போம்னு சொல்லிட்டீங்க.
நாங்க சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிடுறோம், நீங்க சாப்பிட்டுட்டு போயிருங்க.
அப்படியே கல்யாணத்தை உறுதிப்படுத்துற மாதிரியும் இருக்கும்ல.
என் மருமவ கையால செஞ்சு கொடுத்தா எதனாலும் நான் சாப்பிடுறேன். சாப்பிட்டுட்டு உயிரோட இருக்கணும்ல.
சும்மா இது நம்மள பாக்காத.
சமந்தி, என் மவளை பத்தி நானே பெருமையா சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். அவ்வளோ அருமையா சமைப்பா, உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு இருக்கும்.
எதுக்கு சிரிக்கிய? எல்லாரும் பார்க்க போறாங்க.
அடுக்களை எங்க இருக்குன்னே தெரியாது, சுடு தண்ணி கூட வைக்க தெரியாதவள எங்க அம்மா எப்படி அடிச்சு விட்டுட்டு இருக்கா பாரு.
கல்யாணம்னா ஆயிரம் பொய் சொல்லுவாங்கல்ல, அதுல இது ஒரு பொய்ன்னு நினைச்சுக்கோங்க. இப்போ நீங்க திரும்புங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதாவது நினைச்சுக்கிட போறாங்க.
எங்க அம்மா அடிச்சு விடுற பொய்ய பார்த்தா கத்தி சிரிக்கணும் போல இருக்கு.
நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்ல, சும்மா இருங்க. மவனே, பார்க்க மட்டும் இல்ல, சமையலும் நம்பர் ஒன்னா. நீ கொடுத்து வச்சவன்டா, உனக்கு மச்சம் எங்கேயோ இருக்கு.
எனக்கு வெக்கமா வருதுமா.
என்ன மருமோளே,
உங்களுக்காக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு கை பரபரன்னு வருது அத்தை. சொல்லுங்க அத்தை.
எனக்கு ஒரு கிளாஸ்ல சுடு தண்ணி வச்சு தாயேம்மா.
ஸ்விக்கில ஆர்டர் போட்டா அஞ்சு நிமிஷத்துல வந்துரும் அத்தை. இவ தேர இழுத்து தெருவுல விட்டுருவான்னு நினைக்கிறேன். மருமவளே, ஏதாவது சொல்லி காப்பாத்து.
அது ஒண்ணும் இல்ல, அவ பிராங்க் பண்ணா, பிராங்க்.
ஆமா ஆமா, பிராங்க் சம்மதி, பிராங்க் பிராங்க்.
மருமகளுக்கு குசும்பு கொஞ்சம் அதிகம் போல.
ஏம்மா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது பாயாசம் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம்மா. சூப்பரா இருந்ததுமா.
இந்த நாத்து நம்ம செய்யறத அவ செய்யறத வேற கொண்டு போய் கொடுத்துருக்காளா?
நான் சொன்னல சம்மந்தி, அருமையா சமைப்பா. அவளுக்கு தெரியாத சமையலே கிடையாது.
மருமோளே,
ஏத்தே,
எனக்கு பாயாசம் செஞ்சு தந்துடுறியாமா?
ஆ சரி.
அஞ்சு நிமிஷத்துல பாயாசம் ரெடி ஆயிரும். எங்க மருமகளே செய்யட்டும், நீங்க யாரும் அடுக்கல பக்கம் போக வேண்டாம். நாங்க அவ சமையல தானே காலம்புள்ள சாப்பிட போறோம்.
உண்மை தெரிஞ்சிருமோ மருமவளே? Don't worry, நானே பண்றேன். என்னி பாயாசத்துக்கு தேவையான காய்கறி எல்லாம் சொல்லுங்க. டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி ஒரு குக்கர்ல வச்சு மூணு விசில் வந்து இறக்கி கொண்டு வந்துடுறேன்.
மவனே சொன்னா கேளு, கல்யாணத்துக்கு முன்னுக்கூட்டியே எல்லாம் தெரிஞ்சுட்டு ஓடிடுவோம்.
மருமவளே, இந்த ஜென்மத்துல என் மவளுக்கு கல்யாணமே நடக்காதா?